Bill நூற்று நான்கு தமிழின படுகொலை அறிவூட்டல் வாரம் தொடர்பாக தொடரப்பட்ட மேன்முறையீடு கனேடிய உச்சநீதிமன்றத்தினால் நேற்று தினம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பு ஒன்டாரியோ மாகாணத்தில் தமிழின அழிப்பை அங்கீகரித்து நினைவுகூரும் வாரத்தை சட்டபூர்வமாக அறிவித்த பில் நூற்று நான்குக்கு முக்கியமான நீதிமன்ற ஆதரவாக கருதப்படுகின்றது. பில் நூற்று நான்கு மற்றும் அதன் எதிர்ப்புகள். பில் நூற்று நான்கு ஒன்டாரியோ மாகாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் முன்மொழியப்பட்டு சட்டமாக அமுலாக்கப்பட்டதன் மூலம் மே பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வரை தமிழின அழிப்பு நினைவு வாரமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. இது உத்தியோகபூர்வமாக அங்கீகாரம் வழங்கப்பட்ட நிலையில் தமிழ் சமூகத்திற்கான வரலாற்று வெற்றியாகவும் தமிழ் மக்களினுடைய துயர பெருவெளிக்கு நீதியளிக்கும் ஒரு முயற்சியாகவும் கருதப்பட்டிருந்தது. ஆனால் இலங்கை மற்றும் அதனை ஆதரிக்கின்ற சில அமைப்புகள் இந்த சட்டத்திற்கு எதிராக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருந்தன. அதே நேரத்தில் மேலும் சில அரசியல் மற்றும் சட்ட வல்லுநர்கள் இந்த சட்டம் கனேடிய அரசியலமைப்பை மீறுவதாக கூறி உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடும் செய்திருந்தார்கள். உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமிழ் சமூகத்திற்கு ஒரு வெற்றி மிக்கதாக அமைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீண்ட நாட்களாக பரிசீலிக்கப்பட்ட இந்த வழக்கில் கனேடிய உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் மேன்முறையீட்டை நிராகரித்து தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இதன் மூலம் பில் நூற்று நான்கு சட்ட ரீதியாக நீடிக்கும் என்பதோடு ஒன்டாரியோ மாகாணத்தில் இன அழிப்பு நினைவு வாரத்தை அரசு அங்கீகரிப்பது தொடரும் என்பதும் இதன் மூலமாக உறுதியாகி இருக்கின்றது. இதே நேரத்தில் இதில் பங்களித்த அனைவருக்கும் நன்றியை தமிழினம் தெரிவித்துக் கொள்கின்றது. அதே நேரத்தில் பில் நூற்று நான்கு தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற உச்ச நீதிமன்ற வழக்கு நிராகரிக்கப்பட்டிருப்பது கனேடிய தமிழ் சமூகத்திற்கு மிகப்பெரிய வரலாற்று வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு இடம்பெற்ற தமிழர்களின் நீண்டகால குரலை கனேடிய நீதித்துறையும் உணர்ந்திருக்கின்றது என்பதை எடுத்துக்காட்டும் விதமாகவும் இந்த தீர்ப்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் இனப்பற்றாளர்கள், சமூக தலைவர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் தொடர்ந்து இணைந்து செயல்பட்டால் இது உலகளாவிய ரீதியில் மேலும் வலுப்பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகின்றது.